இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, எனது மனைவியை தேவயானி போன்று கலெக்டராக போறேன் என்று ஆசைப்பட்டு களத்தில் இறங்கிய நாட்டாமை அவர்கள்
சூரிய வம்சத்தில் எப்படி நான் படிக்காத வந்து கலெக்டர் ஆகணும், இவங்களை வந்து வெற்றி பெற வைப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு ஒரு அவல நிலைக்கு ஒரு பேசு பொருளாகி இருக்கக்கூடிய பிஜே பிஜேபியில் என்ற சென்னையில் என்ற வேட்பாளராகட்டும், அடையாளம் தெரியாத வேட்பாளர்களாகட்டும், பெயர் தெரியாத வேட்பாளர்களாகட்டும், அவர்களெல்லாம் டெபாசிட் வாங்கிவிட்டார்கள். பிஜேபியில் இன்றைக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தான் கண்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் அப்படி இருந்தும் இவ்வளோ பெரிய ஃபெமிசிட்டி, இவ்வளோ அரசியல் இத்தனை வருஷம் நான் இருந்தேன், கேப்டனுடைய சீனியர் என்று சொல்ல பெருமையாக மார்த்தட்டி கொள்ளும் சரத்குமார் அவர்கள் இத்தனை வருஷ சீரியல் ஆகட்டும் சினிமாவில் இவ்வளோ ஃபெமிசிட்டி இருந்து இவ்வளோ புகழ் இருந்து, எனக்கு இருக்கிற புகழ் தெரியுமா, நான் வந்து உலகளாவிய புகழை பெற்றிருக்கின்றேன், உலகளாவிய மதிப்பை பெற்றிருக்கின்றேன், எங்களுக்கு வந்து விருதுநகர் வந்து அப்படி கொடுக்க போது இப்படி கொடுக்க போது என்று சொல்லிக்கொண்டு பொய்யுரைகளையும் பரப்புரைகளையும் பேசிக்கொண்டு ஒரு ஹனிமூன் ட்ரிப் போயிட்டு வந்த ராதிகா சரத்குமார் அவர்கள் டெபாசிட் இழந்தார்கள். இது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம் சரத்குமாரோடைய அரசியல் அனுபவத்துக்கு. விடிய காலை ரெண்டு மணிக்கு கனவு கண்டு மூன்று மணிக்கு மனைவியிட்ட கேட்டுக்கொண்டு போய் விடிய காலில் கட்சியை இணைத்து இன்றைக்கு வந்து ஆஹா ஓஹோன்னு அவ்வளோ பில்டப்பை கொடுத்து இன்றைக்கு வந்து அரசியலில் மட்டும் அவர் நேர்மையாக ஸ்டெடியான மைண்டில் இருந்திருந்தார் என்றால் அவர் திமுக திமுகவில் இருந்தார், கலைஞர் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தார், கலைஞர் அவர்கள் அவரை வந்து அங்கீகரித்து அவ்வளோ ஒரு உயரத்தில் இருந்தார். இன்று மட்டும் அவர் உயரத்தில் இருந்தால் இன்றைய ஆளுங்கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் ஒரு மூத்த தலைவராக இருந்திருப்பார். இங்க பல்ட்டி அடிச்சு அங்க பல்ட்டி அடிச்சு நிலையான கொள்கைகள், நிலையான வாழ்க்கையில் உண்மையானவருக்கு உதவுவதில்லை, உண்மையான நன்றி கெட்டவர்களுக்கு வாழ்க்கையில கடைசியில இப்படி ஒரு சரித்திர பிழை. உங்களுக்கு வாழ்வு கொடுத்த கேப்டனுக்கும் நாங்கள் படித்து படித்து வீடியோவா பேசி தரணும். நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு கடைசியில மரியாதையாவது மிஞ்சும். நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து வரலாற்று பிழையை செய்கின்றீர்கள். நீங்கள் கொஞ்சம் சற்று ஒதுங்கி இருந்தீர்கள் என்றால் விஜயபிரபாகரன் வெற்றி நாச்சும் பெறுவார். அந்த ஜாதிய ஓட்டை உங்களுடைய குறிப்பிட்ட சமுதாயத்தில் போய் உட்கார்ந்து ஓட்டு உங்களுடைய ஓட்டை பிரிப்பதால் யாருக்கும் லாபம் இல்லை. அது வந்து ஆளும் தரப்புக்கு தான் சாதகமாக முடியும், அது மாணிக் தாக்கூருக்கு தான் சாதகமாக முடியும் அப்படி என்பதை வீடியோ வீடியோ எடுத்தோம்னா நம்முடைய சேனல்ல புரிந்து கொள்ளவே இல்லை. அதாவது வந்து பெருந்தன்மையாக ஒதுங்கியிருந்தால் சரித்திரத்தில் நாச்சும் இடம்பெற்றிருக்கணும். இப்போ டெபாசிட் இழந்து அவமானப்பட்டு இனிமேல் அந்த பாஜக உங்களை மதிக்குமா, இந்த ஆச்சும் பதவி கொடுக்குமா? இவர்கள் நினைத்து விட்டார்கள். தமிழிசை போன்று இவர்களுக்கு ஒரு கவர்னர் பதவி கொடுத்து வருவார்கள். இவர்களை கூட்டு அந்த பதவியேற்பு விழாவை கூட உங்களை அழைத்து கடைசி சீட்டில் உட்கார வைக்கிறாங்களா என்றால் உங்களுக்கு முறையான அழைப்பு கிடைக்குமா என்றால் கூட தெரியவில்லை. ஆகவே கேப்டன்கிறது எவ்வளவு பெரிய பிம்பம், கேப்டன்கிறது எவ்வளவு பெரிய உழைப்பு, கேப்டன்கிறது எவ்வளவு பெரிய உயரம், கேப்டன்கிறது எவ்வளவு பேரை வாழ வைத்தார். அப்படியாப்பட்ட உயர்ந்த மனிதனால் அடையாளப்பட்டப்பட்ட சரத்குமார் இப்படிப்பட்ட, அதுவும் அவர் மகன் இறந்து ஒரு நூறு நாட்குள் இப்படிப்பட்ட துரோகத்தையும் இப்படிப்பட்ட அவமானத்தையும் இப்படிப்பட்ட அசிங்கத்தையும் அவங்க வரலாற்றில் ராதிகா அவர்களுடைய வரலாற்றில் அவர் திருமண வாழ்க்கை முடியும் போது கூட இப்படியாப்பட்ட அவமானங்களுக்கு இல்லை. இன்றைய சோசியல் மீடியா முழுவதும், இன்று வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எதை திறந்தாலும் மீம்ஸ் கண்டனாக ஆக்கப்பட்ட ஒரு மனிதர் யார் என்று கேட்டார்கள். இவ்வளவு தொழிலிருந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாத்தையும் தாண்டி தமிழகம் முழுவதும் உலக கடந்து எல்லா இடத்திலிருந்து மீம்ஸ் பொருளாக ஆக்கப்பட்டு வருவது வந்து சரத் ராதிகா சரத்குமாருடைய தோல்வி. டெபாசிட்டை இழந்தார். இதை விட அவமானம் வேற என்ன வேண்டியது கிடையாது. இந்த டெபாசிட் இழக்க வச்ச சூழ்நிலைக்கு உங்களுடைய அரசியல் அங்க பிரதர்சனம் நீங்க எவ்வளவுதான் உருண்டாலும் பிறண்டாலும் தெய்வம் இருக்கின்றது என்பதை காய்த்து விட்டது. ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எவ்வளவு உருண்டாலும் எவ்வளவு பிறண்டாலும் நீங்கள் செய்த துரோகத்துக்கு இனிமேல் உங்களுடைய அரசியல் வாழ்வு அஸ்தமனாகும் என்பதுதான் உண்மை. இது அரசியல் நோக்கர்கள், அரசியல் சாணக்கியர் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. விஜயகாந்துடைய கேப்டனுடைய கொடான கோடி ரசிகர்கள் அடி வயிற்றிலிருந்து உங்களை சபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவ்வளவு பெரிய துரோகத்தை நிகழ்த்தார்கள். இன்னைக்கு சினிமா துறையில் இருக்கட்டும் சரி, எல்லாருமே சரி, ஏற்கனவே நடிகர் சங்கம் தொட்டி வெளியே அனுப்பிச்சு அரசியலும் உங்களை காரி துப்பி வெளியே அனுப்பக்கூடிய சூழ்நிலையில அந்த கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று தான் சொல்லியிருந்தேன். நான் எச்சரித்து ஒரு வீடியோ முன்னாடியே போட்டிருந்தேன். அந்த பல பேர் ஷேர் பண்ணியிருந்தார்கள்.
அவர்களும் சரத்குமார் அவர்களும் ராதிகா அவர்களும் இப்பொழுது நடத்தக்கூடிய இந்த நிகழ்வு என்பது மனசாட்சிக்கு உட்பட்டது கிடையாது, மனசாட்சிக்கு உட்பட்ட செயல் கிடையாது என்பதைத்தான் விஜயகாந்த் ரசிகர்களும் சரி, விஜயகாந்த் நண்பர்களும் சரி, நான் பேசியவரும் சினிமா நண்பர்களும் சரி, யாருமே செய்ய துணியாத ஒரு விஷயத்தை சரத்குமார் செய்திருக்கின்றார். தன்னுடைய சுயலாபத்துக்காக கட்சியில் இணைத்தார். இவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நின்று ஒரு ராஜ்யசபா சீட்டோ இல்லை தூத்துக்குடியோ இல்லை வேற எதுவும் இருக்கு வேறான சீட்டை வாங்கியிருக்கலாம். இப்போ போய் விஜயகாந்த் மகனுக்கு முன்னாடி நிற்க வேண்டிய அவசியம் என்ன? ஆகவே சினிமா உலகிலும் சரி, இவர் சார்ந்த நாடார் சமுதாயத்திலும் சரி, இவர் கண்டிப்பாக நல்ல பேர் கிடையாது.
ராதிகா அவர்களுக்கு நீங்கள் ஒதுங்கி கொண்டால் மரியாதையாக மிஞ்சும் என்று இன்றைக்கு ஒன்றரை லட்சம் டெபாசிட் வாங்க டெபாசிட்டோட வாங்குறதுக்கு முடியாத ஒரு வக்கற்ற நிலையில் போய் நின்று இன்றைக்கு வந்து அந்த இடத்தில் போய் நீங்கள் களப்பணியாற்றி என்னத்தை சாதித்தீர்கள்? இந்த சாதனை மூலமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்ன? துரோகம், அவமானம், உங்களுடைய அரசியல் வாழ்வில் அஸ்தமனம். இனிமேல் மீண்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை தான் ராதிகா சரத்குமார் இப்போக்கி நீங்க கொடுத்திருக்கிறது மீம்ஸ் கண்டென்ட். இவ்வளவு பெரிய கல்யாண வாழ்க்கையில், இவ்வளவு பெரிய திருமண வாழ்க்கையில் உங்களை இந்த அளவுக்கு மீம்ஸ் போட்டு கலாய்த்தவர்கள் யாருமே கிடையாது. இன்றைக்கு சோசியல் மீடியா திறந்தால் நாட்டாமை ராதிகாவுடைய துரோகங்களும் அவருடைய அரசியல் வாழ்வின் சறுக்கல்களும் இந்த டெபாசிட் இழந்ததுதான் பேசுபொருளாகி இருக்கின்றது. ஆகவே இனிமேலாவது இனிமேல் திருந்தறதுக்கு என்ன இருக்கு? ஆண்டான் கடைசியான ஒரு வாய்ப்பை கொடுத்தான். நீங்கள் பணபலத்திலும் சரி, பொருளாதார ரீதியாக இன்றைக்கு முயற்சி பொறுத்தல இன்றைக்கு நீங்கள் செய்த துரோகம், இன்றைக்கு நீங்கள் வலிக்கிற அளவு காலத்தில் அவமானப்பட்ட ஒரு செய்தியாக உங்களுக்கு வரப்போகின்றது. இதை நான் உங்களை பேசக்கூடாது, பேச வேண்டாம் என்று தான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இப்படி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூக ஓட்டை பிரித்து அதெல்லாம் கேப்டனுக்கு விழுக வேண்டிய, விஜயபிரபாகரனுக்கு விழுக வேண்டிய ஒரு அற்புதமான ஓட்டுகளை உங்களுடைய சுயநலத்தினாலும் உங்களுடைய ஜெயிக்கவே மாட்டோம் என்று தெரிந்தாலும், நான் ஜெயிக்கவில்லை என்றாலும் சரி, ஒரு இந்திய நண்டு இருக்கிறதை சரி, நான் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் பரவாயில்ல, விஜயபிரபாகரன் ஜெயிக்கக்கூடாது என்று மாதிரி களமாற்றிய மாதிரி மௌனமாக இருந்து கழுத்தறுத்த உங்களுக்கு உலகத்தில் உள்ள நல்லவர்களுடைய ஆத்மாவும் சபிக்கப்பட்டவர்களாக தான் நீங்கள் இனிமேல் சபிக்கப்பட்டவர்களாகவும் துரோகப்பழக்கப்பட்டவர்களாக தான் இருப்பீர்கள். நல்லவர் மனிதர்களும் நீங்கள் உங்களுடைய நன்மதிப்பை இழந்து விட்டீர்கள். மீண்டும் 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 நீங்கள் அரசியலில் அடித்த பல்டி இனிமேல் என்றைக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்க போறதில்லை. அங்கீகாரம் என்றைக்குமே உங்களுக்கு அரசியலில் ஒரு மறுவாழ்வு கிடைக்க போறதில்லை என்பது சரத்குமாருக்கு என்பதை உண்மை செய்தியாக சொல்லிக்கொண்டு, இது ஒரு வேதனையாக பதிவாக பதிவு கொண்டு, டெபாசிட் வாங்க வக்கற்ற நான் சரத்குமாருக்கு அரசியல் ஒரு கேடா என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழியநலம்.